எல்லாம் நல்லா கை தட்டுங்க, பாப்பா கம்பி மேலே நடக்க போகுது.
ஆமா, நடுவர் தட்டு எடுத்துக்கிட்டு பின்னாடியே வருவாரு.
ஆமா,
சார் நீங்க பணம் பணம்னு கேக்குறீங்கன்னு எனக்கு பயங்கர ஆச்சரியமா இருக்கு எனக்கு பாக்குறதுக்கு. உங்களுக்குலாம் எப்படி கல்யாணம் ஆச்சுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
அது ரொம்ப பெரிய கதை.
ரொம்ப பெரிய கதையா? நான் சத்தியமா சொல்றேன், இந்த ரெண்டு பேர் மாதிரி கண்டிப்பா என் வீட்டுல யாராவது ஒருத்தர் இருந்தாங்களா நான்லாம் சத்தியமா விஷம் வச்சு கொன்றுவேன் சார்.
எனக்கு
எந்த ஆண்களும் மனைவிக்கு மரியாதைலாம் கொடுக்க மாட்டாங்க வீட்டுல. அது வீட்டுல இருக்கிற அதுக்குன்னு என்ன பண்ண முடியும்? எல்லா ஆண்களுமே காலையில எந்திரிச்சோன்னு அவங்கவுங்க மனைவியை பார்த்து என்ன சொல்லுவாங்க? இந்தாடி டீ எடுத்துக்கிட்டு வா, இந்தாடி காப்பி எடுத்துட்டு வா, இந்தாடி என் ட்ரௌசர் எடுத்துட்டு வா. எத்தனை டீ போட்டு கூப்பிடுவாங்க. பெண்கள் நாங்க என்னைக்காவது டென்ஷன் ஆகி இந்தாடா காப்பி, எப்படா வேலைக்கு போவேன், எப்படா பணம் தருவேன், அதெல்லாம் கேட்க மாட்டேன் சார். என்ன இங்கதான் இவ்வளவு பேசுறேன், வீட்டுல பேசவே மாட்டேன் சார் நானு.
அடாடா. ஆ
நேத்து கூட சார் எங்க வீட்டுக்காருக்கு நான் மீன் குழம்பு வச்சு கொடுத்தேன் மணக்க மணக்க.
சரி சரி.
ஆனா எங்க வீட்டுக்காரர் கோச்சிக்கிட்டாரு, கோவப்பட்டார். நல்லா தாங்க மீன் குழம்பு வச்சேன், தக்காளி வெங்காயம் வெந்தயம் எல்லாம் போட்டேன், கடைசியா அந்த மீனை போட மறந்துட்டேன்.
ஹே,
அது ஒரு குத்தமா? ஆனாலும் எங்க வீட்டுக்காரர் கோச்சிக்கல
அதுக்கு பேர் குழம்பு, மீன் குழம்பு அல்ல.
சார். அப்புறம் என்ன சார், நானே ஒரு மீன், அப்புறம் எதுக்கு அவருக்கு மீன்?
அடாடா. ஆனா நீங்க
ஆண்கள் வந்து பெண்கள் குண்டா இருந்தாலும் கிண்டல் பண்றீங்க, கருப்பா இருந்தாலும் கிண்டல் பண்றீங்க, வெள்ளையா இருந்தாலும் கிண்டல் பண்றீங்க, ஹைட்டா இருந்தா எல்லாத்துக்கும் கிண்டல் பண்றீங்க. ஆனா ஆண்களை நாங்க அப்படியெல்லாம் கிண்டல் பண்ண மாட்டோம்.
ம்
நீங்க இருந்தா சொட்டையா இருக்கீங்க, தொப்பையா இருக்கீங்கன்னு என்னைக்காவது யோ சொட்டை, யோ தொப்பு, யோ கருவா போயிலு என்னைக்கா சொல்லியிருக்கோமா?
ம் ம் ம்
சொல்ல மாட்டோம் சார் நாங்க. ஏன் புருஷங்கிறது ஒரு உறவு, அந்த உறவை நாங்க கட்டி காக்குறோமா இல்லையா?
அடேங்கப்பா.
நடுவர் அவர்களே, பிறந்து சிறந்த மொழிகளிலே, பிறந்து சிறந்த மொழிகளிலே சிறந்தே பிறந்ததாம் என் தாய்மொழியை வணங்கி, நான் இறந்து பிறந்தாலும் தமிழச்சியாகவே என் தாய்மண்ணில் பிறக்க வேண்டும் என்று என் தாய்மண்ணை வணங்கி கொண்டு நல்லா ஒரு தடவை கை தட்டுங்க. எல்லாம் தூங்குறீங்கன்னு சொன்னாங்க. நன்றி.
ம் ம் நல்லா எல்லாம் நல்லா கை தட்டுங்க, பாப்பா கம்பி மேலே நடக்க போகுது.
ஆமா, நடுவர் தட்டு எடுத்துக்கிட்டு பின்னாடியே வருவாரு.
ஆமா, வேற வழி கிடையாது.
சும்மா சொல்லுவேன், அப்படிதான் இருக்கும் நம்ம பொழப்ப, என்ன பண்றது.
ம்
வசந்த் டிவி நேயர்களுக்கும் அவையோர் அவர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, தீபாவளி அதுவும் ஒரு நல்ல தலைப்பு கொடுத்திருக்கீங்க சார். சொர்க்கம் என்பது சொத்து பத்திலா சொந்த பந்தத்திலன்னு அழகா கொடுத்துருக்கீங்க. தீபாவளி அன்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் நல்லா கட்டு கட்டா பணத்தை வச்சுக்கிட்டு, வா பணம் வா ரெண்டு வெடி வெடிப்போம், வா பணம் ரெண்டு பொங்கலை சாப்பிடுவோம், வா கறி குழம்பு சாப்பிடுவோம்னு இவங்கன்னா பணத்துக்குரிய தீபாவளி கொண்டுகிட்டு இருப்பாங்க.
ம்
வீட்டுல சொந்த பந்தத்தோட அழகா காலையில எந்திரிச்சோமா மணக்க மணக்க ரெண்டு இட்லியில கறி குழம்ப ஊத்தி அழகா சாப்பிட்டுட்டு அந்த வெடியை போட்டாதாங்க தீபாவளியே ஒரு நிறைவு பெறும். அதுக்கு சொந்த பந்தம் தான் தேவை. இவங்க பணத்தை வச்சு என்ன பண்ண போறாங்க?
என்ன பண்ண முடியும்?
எனக்கு என்ன ஒரு ஆதங்கம் என்ன தெரியுங்களா சார்?
ம்
அந்த வெடி வெடிச்சா அந்த பணம் கரியா போயிரும் சார். ஆனா சொந்த பந்தம் என்ன கரியாவா போவாங்க?
அடடா,
நான் என்ன கேட்கறேன், இப்ப பட்டிமன்றம் முடிச்சு நீங்க மூணு பேரும் வீட்டுக்கு தானே போவீங்க?
கண்டிப்பா.
ஏதாவது பணத்துல ஏதாவது வீடு கட்டி வச்சிருக்கீங்களா என்ன? நல்லா தனியா பணத்தையே வச்சு பணத்து மேலேயே படுத்துக்கிற மாதிரி ஏதாவது வீடு கட்டி வச்சிருக்கீங்களா என்ன சார்?
நோ நோ நோ.
நான் என்னையே
ஏம்மா, இருக்கிற பணத்தெல்லாம் கொடுத்து தான் ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்திருக்கமே.
அந்த வீட்டுக்கு தானே போக முடியும்.
சார் நீங்க பணம் பணம்னு கேட்குறீங்கன்னு எனக்கு பயங்கர ஆச்சரியமா இருக்கு எனக்கு பாக்குறதுக்கு. உங்களுக்குலாம் எப்படி கல்யாணம் ஆச்சுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
அது ரொம்ப பெரிய கதை.
ரொம்ப பெரிய கதையா? நான் சத்தியமா சொல்றேன், இந்த ரெண்டு பேர் மாதிரி கண்டிப்பா என் வீட்டுல யாராவது ஒருத்தர் இருந்தாங்களா நான்லாம் சத்தியமா விஷம் வச்சு கொன்றுவேன் சார்.
எனக்கு ஐயோ
உங்களுக்கெல்லாம் எதுக்கு கல்யாணம்? இந்த குண்டு பையனுக்கெல்லாம் எப்படிங்க கல்யாணம் ஆச்சு? டேய் குண்டு பையனே, வாய் இருக்குன்னு என்ன வேணாலும் பேசுவியா நீனு?
ஏம்மா, எதா இருந்தாலும் அவை அடக்கத்தோட சொல்லுங்க.
நீங்க இதை எடிட் பண்ணிடுவாங்கன்னு எனக்கு தெரியும்.
இல்லை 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 இல்லை, குண்டு பையன்லாம் சொல்லக்கூடாது, குண்டா இருக்கிறவரேன்னு சொல்லுங்க.
இல்ல சார், அது செல்லமா கூப்பிடுறது அண்ணன், அதனால அப்படி கூப்பிட்டுக்கிறது.
ம்
சார் என்ன சொந்த பந்தத்துல என்ன இல்ல சார்?
ம்
என்ன எடுத்துக்கோங்க, இவங்கெல்லாம் எந்த ஆண்களும் மனைவிக்கு மரியாதைலாம் கொடுக்க மாட்டாங்க வீட்டுல. அது வீட்டுல இருக்கிற அதுக்குன்னு என்ன பண்ண முடியும்? எல்லா ஆண்களுமே காலையில எந்திரிச்சோன்னு அவங்கவுங்க மனைவியை பார்த்து என்ன சொல்லுவாங்க? இந்தாடி டீ எடுத்துக்கிட்டு வா, இந்தாடி காப்பி எடுத்துட்டு வா, இந்தாடி என் ட்ரௌசர் எடுத்துட்டு வா. எத்தனை டீ போட்டு கூப்பிடுவாங்க. பெண்கள் நாங்க என்னைக்காவது டென்ஷன் ஆகி இந்தாடா காப்பி, எப்படா வேலைக்கு போவ, எப்படா பணம் தருவ, அதெல்லாம் கேட்க மாட்டோம் sir. Because we are family girl.
Yes yes, you are ஃபேமிலிக்கு
Sir,
I accept it.
சொந்த பந்தத்தோட சந்தோஷமா வாழ்றதுனால எங்க வீட்டுக்கார மாமான்ற வார்த்தையை தாண்டி ஒரு வார்த்தை கூப்பிட மாட்டேன் சார்.
என்ன வார்த்தை?
மாமா.
மாமா.
சத்தியமா சார். சார் என்ன இங்கதான் இவ்வளவு பேசுறேன், வீட்டுல பேசவே மாட்டேன் சார் நானு.
அடாடா. ஆ
நேத்து கூட சார் எங்க வீட்டுக்காருக்கு நான் மீன் குழம்பு வச்சு கொடுத்தேன் மணக்க மணக்க.
சரி சரி.
ஆனா எங்க வீட்டுக்காரர் கோச்சிக்கிட்டாரு, கோவப்பட்டார். நல்லாதாங்க மீன் குழம்பு வச்சேன், தக்காளி வெங்காயம் வெந்தயம் எல்லாம் போட்டேன், கடைசியா அந்த மீனை போட மறந்துட்டேன்.
ஹே,
அது ஒரு குத்தமா? ஆனாலும் எங்க வீட்டுக்காரர் கோச்சிக்கல
அதுக்கு பேர் குழம்பு, மீன் குழம்பு அல்ல.
சார். அப்புறம் என்ன சார், நானே ஒரு மீன், அப்புறம் எதுக்கு அவருக்கு மீன்?
அடாடா. ஆனா நீங்க அம்மா, நீங்க மீனாக இருந்தாலும், நீங்க மீனாக இருந்தாலும் நீந்த வேண்டிய குளம் கணவன் என்கிற உள்ளம்.
சார் ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்கப்பா, எனக்கே கொஞ்சம் கூச்சமா தான் இருக்கு, என்ன பண்றது?
என்ன பண்றது?
நான் நிஜமாவே சார், நான் என்ன நான் கேட்கிறேன், அவங்களும் வந்ததுன்னு சொல்றாங்க, மனைவியை குறை சொல்லிட்டே இருக்காங்க. எனக்கு என்ன தெரியுங்களா, இவங்களும் தான் சொல்றாங்க. நான்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி ரொம்ப ஒல்லியா இருப்பேன் சார்.
இப்ப மட்டும் என்ன குண்டாவா இருக்க?
இப்போ கொஞ்சம் குழந்தைலாம் பிறந்த பிறகு குண்டாயிட்டேன், கொஞ்சம் பூசினா.
கொஞ்சம் பூசுனாப்புல இருக்க.
அதுக்கே எங்க வீட்டுக்கார் என்னடி பார்க்க பண்ணி மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டாரு சார். எனக்கு மனசு கஷ்டமாயிடுச்சு, என்னடா இவர் இப்படி
ஆமா.
ஒட்ட வச்சுவீங்கயா சார்? நான் அப்படியெல்லாம் இல்லை சார், எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நான் என்ன கேட்கிறேன், சொந்த பந்தம் தான் நம்ம முக்கியம் நாங்க நினைக்கிறீங்களே. நான் என்ன கேட்கிறேன், இப்போ நீங்க ஆண்கள் வந்து பெண்கள் குண்டா இருந்தாலும் கிண்டல் பண்றீங்க, கருப்பா இருந்தாலும் கிண்டல் பண்றீங்க, வெள்ளையா இருந்தாலும் கிண்டல் பண்றீங்க, ஹைட்டா இருந்தா எல்லாத்துக்கும் கிண்டல் பண்றீங்க. ஆனா ஆண்களை நாங்க அப்படியெல்லாம் கிண்டல் பண்ண மாட்டோம்.
ம்
நீங்க இருந்தா சொட்டையா இருக்கீங்க, தொப்பையா இருக்கீங்கன்னு என்னைக்காவது யோ சொட்டை யோ தொப்பு, யோ கருவா போயில என்னைக்கா சொல்லியிருக்கோமா?
ம் ம் ம்
சொல்ல மாட்டோம் சார் நாங்க. ஏன் புருஷங்கிறது ஒரு உறவு, அந்த உறவை நாங்க கட்டி காக்குறோமா இல்லையா
அடேங்கப்பா. ம்
சார்? நிஜமாவே சார், என்னையெல்லாம் எடுத்துக்கங்க, நான்லாம் எங்க வீட்டுக்காருக்கு காஃபி போட்டு கொடுத்தேன்னா எங்க வீட்டுக்காரர் அதை நினைச்சு நினைச்சு குடிப்பாரு.
காப்பியவா? யாரை நினைச்சு குடிப்பாரு?
யாருன்னு நினைச்சுதான் சார் குடிப்பாரு.
சரி சரி
சார் நேத்து கூட நான் ஒரு காஃபி போட்டேன் சார்.
ஆ
ஏன்னா நீங்களாம் பாக்குறத பார்த்தா எனக்கு காஃபி போட தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் சூப்பரா காஃபி போடுவேன். காஃபி போடுறதுன்னா பெரிய கம்ப சூத்திரமா என்ன?
ஆ
பாலை நல்லா காய்ச்சி கொஞ்சம் மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் போட்டா காஃபி ஆயிட்டு போகுது. இது எனக்கு தெரியாதா?
உன் புருஷன் ஏன் நினைச்சு நினைச்சு குடிச்சான்னு இப்ப புரியுது.
ஏன் சார்?
யா
இங்க பாருங்க, வீட்டுல வந்துட்டு கணவன் மனைவி உறவுனாலே சின்ன சின்ன செல்ல சண்டைகள் இருக்கத்தான் செய்யும்.
இருக்கும் இருக்கும்.
அதனால நீங்க அதெல்லாம் பெருசா எடுத்துக்கவே கூடாது. நான் என்ன சார், இவங்க ரெண்டு பேருக்கு பிடிக்கல, சொந்த பந்தனாலே பிடிக்கல, சொத்து சுகம் தான் வேணும்னு நினைக்கிறாங்கல்ல, ரெண்டு பேருக்கு சொந்த காசுல டைவோர்ஸ் வாங்கி தர எந்திரிச்சு வாங்க.
ம்
அப்ப கூட முதல்ல காசு காசுன்னு தான் சொல்றாங்க. இவ்வளவு பேசுற ஆண்கள் நீங்க
ஏமா நீ தானம்மா சொன்ன சொந்த காசுலன்னு. நீ காசை கொடு.
சார், நான் காசை போட்டு டைவர்ஸ் வாங்கி தரேன்னு சொன்னேன் நானு.
ஏமா நீ டைவர்ஸ் வாங்கி கொடுக்கறதா நாங்கள் விரும்புகிறோம். ஏன் இன்னொன்னு பார்த்து வச்சிருக்கிறோம்.
ஏன்?